அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது இன்றைக்கி ஒரு முக்கியமான தருணமாக பேசலாம். இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றுத்து கோவப்படுறவன், ஒருத்தர் கோவப்படாதவன். இவங்க ரெண்டு பேர்த்துல அவங்களுக்குள்ளேயே திறமை யார் இருக்குன்னு போட்டி வருது. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திறமைக்கு போட்டியாங்கிறத விட நான் வந்து கோபக்காரன், நான் திறமையானவன், எவனை கண்டு பயப்பட மாட்டேன், நான் வேறு லெவலு, உன்னை எட்ட பயந்தவங்க கிடையாது, பயப்படுறவங்க கிடையாது, வாழ்க்கைக்கு பயம் கிடையாது, கடன் வாங்குறதுக்கு பயம் கிடையாது, எல்லாத்தையும் சமாளிக்க முடியும், எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ண முடியும், பெரிய பெரிய ஃபங்க்ஷனே பண்ண முடியும், நல்லா பேசுவேன், எவனாச்சும் மேலே வந்து நம்ம கிட்ட சண்டைக்கு வந்தால் அவங்ககிட்ட பேசுவேன், அவனையும் மிரட்டுவேன், அவனையும் மிரட்டி பணிய வைப்பான்னு ஒரு சில கேரக்டர், ஒரு ஒரு கோபமான கேரக்டரும் ஒரு திறமையான கேரக்டரும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த கேரக்டர் வந்துட்டு எப்படி அவனோட குணம் யாருக்கு எல் யார் யாருக்கு பிடிக்குங்கிறத பார்க்கலாம். அவனை மாதிரியே இருக்கக்கூடிய கேரக்டர், அவனை மாதிரியே இருக்கக்கூடிய கோபம் கூடிய, அவனை மாதிரியே கொஞ்சம் திறமை இருக்கிறவங்க, அவனை மாதிரியே எதுக்கும் பயப்படாத ஒருத்தன், அவனை மாதிரியே இருக்கிறவனா அவனுக்கு பிடிக்கும். இன்னொருவன் இவனை மாதிரி இருக்கிறானா அவனுக்கு இவனை பிடிக்கும், அவ்வளோதான். அமைதியான இருக்கிறவன் பிடிக்காது. இதே அமைதியாக ஒருத்தன் இருக்கிறான், இப்படி அமைதியாக ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து பயப்படுறான் பயப்படுறான் ஐயோ வேண்டாம், எதுக்கு வம்பு, நம்ம போய்க்கலாம். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயந்தும் பொறுமையாகவும் அப்படியே இருக்கிற ஒரு மனுஷனை மக்கள் பார்க்கும்போதும் சரி, ஒரு வே வேறவங்க பார்க்கும்போதும் வெகுளியாக இருக்கிறான், ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறான், பாவம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஏமாத்துற மாதிரியும் இருப்பாங்க. மக்கள் மனசில் இவங்க ரெண்டு பேர்த்த இடம் பிடிக்க வந்து அமைதியானவன் இடம் பிடிப்பான். அதாவது வந்து சொசைட்டிக்காக, சமூகத்துக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை வந்துட்டு இவங்க இவங்கள வந்துட்டு ஒருத்தனை கோபக்காரனாக பார்க்குறாங்க, ஒருத்தனை வந்துட்டு அமைதியானவனாக பார்க்குறாங்க. அமைதியானவனை வெகுளியாமல் கேனனாகவும் அதாவது புரியாதவனாகவும் பார்த்துட்டு ஏமாத்துறவனும் இருக்கிறாங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கிறவனை ஏமாற்றிடலான்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படியே ஏமாற்ற முடியாது. அவனை அவனுக்குள்ளே கரெக்டாக இருப்பான், அவன் விஷயத்தில் அவன் கரெக்டாக இருப்பான், யாருக்குமே தெரியாது. யோசிக்கணும், யோசிக்க வேண்டியது இருக்குது. என்னடா ஒன்றுமே தெரியாத மாதிரி ரொம்ப விவரமாக இருக்கிறானே அப்படின்னு பார்ப்பாங்க. அவன் வந்துட்டு என்னென்னா அவனோட வாழ்க்கை அவனுக்குள்ளே வாழ்வான். யாருக்கிட்டும் கடன் வாங்க மாட்டான், யார் மனசையும் புண்படுத்த மாட்டான், யாரு யாரையும் காயப்படுத்த மாட்டான். ஒருத்தன் மிரட்டினா திருப்பி மிரட்ட மாட்டான், தேவைப்பட்டால் ஓங்கி பேசுவா, இல்லைன்னு விட்டுருவா, இல்லைன்னா வேறு பக்கம் போய் சண்டை வந்துச்சுன்னா விலகி போயிடுவா. வாழ்க்கைக்கு பயம், ஒருத்தனை பார்த்துங்க பயம் கிடையாது, வாழ்க்கைக்கு பயம். ஒரு தலைவனாக இருக்கிறதுக்கு போடுவாங்க, ஒரு பொறுப்பாக பேசுறதுக்கு போடுவாங்க அமைதியாக இருக்கிறவனை. அதே கோவப்படுறவனை போட மாட்டாங்க. இவன் கோவக்காரனப்பா வேண்டாப்பான்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டுருவாங்க. மக்களுக்கு அவனுக்கு பிடிக்காது. கோபப்படுறவனுக்கு திறமையாக ரொம்ப ஒரு ஓரளவுக்கு திறமையும் ரொம்ப அதிகமாக கோவப்படுறவனுக்கு அவனுக்கு அவனை மட்டும் பிடிக்கும், மற்றவங்களுக்கு அவனை பிடிக்காது.
அதே மாதிரி அவனுக்கு குணமாக இருக்கிறவனுக்கு பிடிக்கும். சரிங்க. மற்ற மக்களெல்லாம் பார்க்குறீங்க, என்னடா இவ்வளோ கோவப்படுற, இப்படி ஆக்ரோஷமாக இருக்கிற, என்ன தான் திறமையாக இருந்தாலும் முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசுகிறானே, முகத்தில் மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி விஷயம் பேசுகிறானே அப்படின்னு நினச்சிட்டு அவனை வந்து விலக்கி விட்டு அவன் வேண்டான்னு தான் சொல்லுவாங்களே அவன் மேலே கோவப்படுறது. ஏய் நான் எவ்வளோ திறமையாக இருக்கிறேன், டேய் அவன் போய் நின்று பேச மாட்டேங்கிறான், நான் போய் நின்று பேசுகிறேன், அங்கே போய் நின்று பேசுகிறேன், நான் பேசுகிறேன், அங்கே போய் நின்று பேசுகிறேன், நான் பேசுகிறேன் அப்படிம்பாங்க. இந்த கோபத்தோடு போய் பேசுகிறது நல்லது, நல்ல கருத்து, நல்ல தருணம், நல்ல விஷயம் பேசுகிறேன். இருந்தாலும் அந்த கோபத்தோட அந்த வெளிப்போட பேசும்போது கிடைக்கக்கூடிய பர்மிஷன் கிடைக்கி, ஏன்னா அவன் கோபக்காரன் சரியில்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. நூற்றில் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அப்படி தான். ஒரு பர்சன்டேஜை அது கோபத்தையும் திறமையும் இருக்கிறவன் சக்ஸஸ் ஆகிறான். இந்த அமைதியாக இருக்கிறவன் சக்ஸஸ் ஆகிறான். அமைதியாக இருக்கிறவன் அவனோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் கஷ்டமாக இருக்குதா, அந்த கஷ்டத்தை எப்படி கையாளலான்னு தெரிஞ்சு வச்சுருப்பான். அது கோவப்படுறானா அவங்ககிட்ட எப்படி கையாளலான்னு தெரிஞ்சு வச்சுருப்பான். ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்ககிட்ட எப்படி கையாளலான்னு எனக்கு தெரிஞ்சு வச்சுருப்பான். ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுறாங்களா, அவங்ககிட்ட எப்படி இருக்கலான்னு கையாண்டு வச்சுருப்பேன். இவனும் சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுவான். மனசை கஷ்டப்படுத்தாது. ஒருத்தங்க கீழே குறுகி உட்காந்துருக்குறாங்க, அவங்ககிட்ட போய் பேசுறது, பாசமாக காட்டுறது, நேசமாக காட்டுறது, அவங்ககிட்ட பரிவாக பேசுறது, கையில் காலில் புண்ணு இருக்கும் அந்த புண்ணை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட அந்த அமைதியானவன், பொறுமையானவன், நிதானமானவன், திறமையானவன் உட்காந்து பொறுமையாக க்ளீன் பண்ணி நீட்டாக மருந்து கூட வச்சுட்டு மாத்திரையும் கூட வாங்கி கொடுத்துட்டு எங்கே கொண்டு போய் சேர்த்து விட்றது அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கக்கூடிய அவன் எல்லாத்தோட்டமும் ஒரு நல்ல பேர் இருக்குது. ஆனால் அவனும் ஒரு இளமையாக இருப்பான். நல்ல எண்ணம், நல்ல நினப்பு, நல்ல செயல், நல்ல சொல் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. ஒரு அமைதியானவங்ககிட்ட. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு மற்றவங்களை பார்க்குறக்கு ரொம்ப பயந்தாங்கோழி, பயந்தா படுறான், இவனை ஈஸியாக அடிச்சிடலாம், இவனை ஈஸியாக மிரட்டிடலாம், இவனை ஈஸியாக எல்லாம் பண்ணிடலாம், இவன்கிட்ட வாய்ப்பு கிடைக்கி திறமை இருக்குது, திறமைக்கு வந்து உள்ளே உட்காந்து ஜங்கு ஜங்குன்னு ஆடிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் திரிஞ்சிட்டு இருப்பாங்க. முற்றிலும் தப்பு. அவங்க எது எதுக்கு தேவையோ அதுக்கு தான் வருவானுங்க. வெளியிருந்து பார்க்குறவன் பார்வை அப்படி இருக்குது. உனக்கு வேணுமா பாரு, ஒரு குடும்பத்தை ஓட்டணுமா, அந்த குடும்பத்தில் என்ன தேவையோ அதை மட்டும் பார்ப்பேன். சும்மா கடன் வாங்கிட்டு ஓட மாட்டேன், கடனும் வாங்க மாட்டேன், மற்றவங்க மனசையும் புண்படுத்த மாட்டேன். வாழ்க்கை வாழ்ந்து போவேன், உழைப்பாளியாக இருப்பேன், மற்றவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருப்பேன், பொறுமையின் சிகரமாக இருப்பேன், திறமையின் சிகரமாக இருப்பேன். தேவையில்லாமல் எதையும் கவலைப்பட மாட்டேன், தேவையில்லாமல் மண்டையில் ஓட்ட மாட்டேன், கவலைப்படுறது கிடையாது, எதுவுமே படுறது கிடையாது. ஆள் நல்லா இருப்பேன், இளமையாக இருப்பேன், எங்கே இருப்பேன், எல்லா திறமையும் இருக்கும், மல்ட்டியாக இருப்பேன். பல்வேறு விதமான திறமை இந்த அமைதியான அமைதி மற்றும் திறமையாக இருப்பவங்ககிட்ட இருக்குது. ஏன்னா பார்க்கறக்கு அமைதியாக இருப்பான், பயந்தா மாதிரி இருப்பான். பயம் என்பது வேறவனை பார்த்தல்ல, வாழ்க்கைக்கு பயம், அவன் வாழ்கிறதுக்கு பயம். இன்றைக்கி மிரட்டுறது முக்கியம் இல்லை, இன்றைக்கி பேசுறது முக்கியம் இல்லை, இன்றைக்கி கோவப்படுறது முக்கியம் இல்லை. எனக்கும் கோபம் வரும், ஆனால் அதை வெளிப்படுத்தினா நம்ம வீணாக போயிடும், நம்ம குடும்பம் வீணாக போயிடும், அம்மா அப்பா பிரச்சனை, எதுக்கு அவனை மாதிரி நம்ம ஆகக்கூடாது அப்படின்ட்டு அந்த கோவப்படுறவனை பார்த்து பார்த்து இந்த அமைதியாக இருக்கிறவன் அப்பப்போ கற்றுட்டு ஏதோ ஒன்று கற்றுட்டு இருப்பான். அவனை பார்த்து தான் கற்றுக்குவான், வேற எங்கே பார்த்து கற்றுக்க மாட்டான். யாரை பார்த்து? அவனை பார்த்து. அந்த கோவப்படுறவனுங்க அவனை பார்த்து கற்றுப்பான். கோவப்படுறவன் இவனை பார்த்து கற்றுக்குவானா? டேய் போடா, எல்லாம் வேலைக்கு ஆக மாட்டேன், என்னத்தான் நீ என்னத்தான் சாதிக்கிற, எல்லாமே பண்ணணும்டா, எல்லாம் பண்ணணும், இப்படி பயந்துட்டு இருந்தா தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிடுவாங்கடா அப்படின்னு சொல்லுவான். அவனோட ஃப்ரெண்டாகவே இருப்பான். அது கடைசியில் அந்த அப்படியே ஒரு பக்கம் எத்தனை வேணால் ஜமாக்கினா பத்து லட்சத்துக்கு வாங்கிட்டு ஓடுறது. ஏன் பயப்படாத நிற்க வேண்டியதானே? எல்லாம் நாலு பேர் வந்துட்டு மிரட்டினா என்ன பண்ணுறது? பயம்தானே அது. கோபம் படுபவன் பயப்படாதவன் ஒரு கட்டத்தில் பயப்பட்டும் கோபப்பட்டு தான் தீரணும். ஒரு விஷயங்களை செஞ்சு முடிச்சிட்ற, செய்கிற, பயம் இல்லாமல் செஞ்சிட்ற, அப்புறம் சில கால நேரத்தில் பயந்து தான் ஆகணும். அதே இந்த பொறுமையாக இருக்கிறவன், திறமையாக இருக்கிறவன், அமைதியாக இருக்கிறவன் யோசித்து செய்வான். வேணாங்க சார் எனக்கு வேண்டாம் வேலைக்கு போகிறது, ஒரு லீவு கேட்குறவங்க வேணாங்க சார் வேணாம். மற்றவங்களோட மனசு புண்படக்கூடாதுங்கிறக்க வேண்டாங்க சார் வேண்டாம். மற்றவங்கள்ட்ட எப்படி பர்மிஷன் கேட்குறாங்கிறக்க வேண்டாங்க சார் வேண்டாம். ஒரு ஓனர்கிட்டவோ ஒரு மேலதிகாரிகிட்டவோ ஒவ்வொருத்தவங்கிட்ட பேசும்பொழுது ஒரு கனிவாக அவங்க மனசும் காயப்படுத்தக்கூடாது, இவங்க மனசும் காயப்படுத்தக்கூடாது, நம்மளும் காயப்படக்கூடாது. நம்ம பேசாது நம்மளை காயப்படுத்தினாலும் பரவாயில்ல, அவங்கள ஒருபோதும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அமைதியாக திறமையாக இருக்கக்கூடிய எண்ணம் வேறு லெவலு. பார்த்துக்கிறீங்க அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப பர்ஃபெக்டாக, ரொம்ப தெளிவாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு வெகுளி, ஒன்றும் தெரியாதவ, ஒன்றும் புரியாதவ அப்படின்னு அவனை கஷ்டப்படுத்திக்க மாட்டான், மற்றவனையும் கஷ்டப்படுத்த மாட்டான். மற்றவங்க யாராச்சும் அவங்கள அவனை கஷ்டப்படுத்த கஷ்டம் அந்த கஷ்டத்தை வாங்கிக்குவான். அந்த அந்த கஷ்டத்தை ஒருபோதும் வெளிக்காட்ட மாட்டான். ஏன்னா கோவப்படுறவனும் கொஞ்சம் திறமையாக இருக்கிறவன் ஆடுற ஆட்டம் வேறு மாதிரி. இளமையும் எந்த நேரத்திலும் சந்தோஷமும் எந்த நேரத்திலும் நிம்மதியாக இருக்கக்கூடியவன், அமைதியும் பொறுமையும் திறமையும் உள்ள ஒருத்தன். பயந்தவனாக, வாழ்க்கைக்கு பயந்தவன், சரிங்களா? பயப்படுறவனாக இருப்பான், வெகுளியாக இருப்பான், ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தன், பல்வேறு விதமான திறமையானவன். அதே வந்து கோவப்படுற திறமையாக இருந்தாலும் அவனோட கோபத்தால் எல்லாத்தையும் சங்கடப்படுத்தி எல்லாத்தையும் வெட்டி பண்ணிவிட்டு அவன் பாட்டுக்கு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பான். நான் தாண்டா எல்லாம், நான் தாண்டா எல்லான்ட்டு இருக்கா. அவனோட கேரக்டர் நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. அவன் நிம்மதியாகவும் இருக்க மாட்டான், சந்தோஷமாகவும் இருக்க மாட்டான். எப்போ பாரு மூஞ்சி உருன்னே வச்சுட்டு இருப்பான். இளமையாகவும் இருக்க மாட்டான். இளமை கெட்டு போயிருக்கு, ஓட அங்கோட இங்கோட அங்கோட இங்கோட வாழ்க்கை நிம்மதி தொலைச்சிருப்பான். ஸோ அது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.